அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இந்த பதிவினை கேட்பதற்கே நாம் பாக்கியம் பெற்று இருக்க வேண்டும். சிறந்த ஒரு திக்ரினையும் அதற்கு பின்னால் உள்ள கதையினையும் தெரிந்து கொள்வோம். அதற்கு பிறகு எந்த அளவுக்கு சிறந்த திக்ராக இது இருக்கின்றது என்பதை நீங்களே உணர்ந்து கொள்வீர்கள். இதனை ஓதிவிட்டு கையேந்தி இறைவனிடம் கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவிலேயே உங்களுடைய தேவையை நீங்கள் கேட்பதை பெறுவதற்கான உகந்த வழியினையும் அவன் காட்டித் தருவான். இந்த திக்ரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் அருமை மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள், நடந்த சம்பவம் என்ன என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். இது யாரெல்லாம் அவசரமாக உடனடியாக துஆ கபூலாக வேண்டும் என அவசரத்தில் உள்ளவர்களுக்கு இது உகந்தது. இது விரைவிலேயே பலன் தரக்கூடியது. கையில் ஒரு ரூபாய் கூட பணம் இல்லை என்றாலும் உடனடியாக பணம் தேவைப்படுகின்றது என்றால் இந்த திக்ரினை செய்து கொள்ளுங்கள். இதனை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் முடிந்தவரை ஒரு முறையேனும் ஓதிக்கொள்வதற்கு முயற்சியுங்கள். இன்னும் அல்லாஹ் நேரடியாக வந்து உதவி கரங்களை நீட்டக்கூடிய திக்ர். இவ்வாறு சிறப்புகள் நிறைந்த இந்த திக்ரினை அறிமுகம் செய்த சம்பவம் எதுவெனில், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். எம்முடைய வீட்டில் அடுப்பெரிந்து மூன்று நாட்கள் ஆகின்றது. பிள்ளைகள் பசியில் வாடுகின்றார்கள். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபாத்திமாவே, நீங்கள் உம்முடைய தந்தையிடம் சென்று ஏதாவது உதவி கேட்டுவிட்டு வாருங்கள் என்று. பஹ்ரைனில் இருந்து அதிகமான பொருட்கள் வந்து இருக்கின்றது. அதிலிருந்து சிறிது கொடுத்தாலும் எம்முடைய கஷ்டம் நீங்கிவிடும் என்று கூறினார்கள்.
ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தயக்கத்துடன் வேறு வழியே இல்லை என்ற சூழ்நிலையில் தன்னுடைய தந்தையாரை பார்க்க சென்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பஹ்ரைனிலிருந்து அதிகம் கனிமத் பொருட்கள் வந்திருக்கின்றது. அங்கிருந்த சஹாபாக்கள் தமக்கு வேண்டியதை மூட்டைகளிலிருந்து அவிழ்த்து எடுத்துக் கொள்கின்றார்கள். அதில் அதிகம் உணவுப் பொருட்கள், ஆடைகள், ஆயுதங்கள், இன்னும் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பொற்காசுகள் என அதிகம் இருந்தது. மூட்டை கணக்கில் கட்டி எடுத்து கொண்டு போவார்களாம். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டுக்கு வந்த விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர் ஒருவர் மூலமாக தெரிந்து கொண்டார்கள். இதற்கு முன்னர் உதவி கேட்டு வரும் போதெல்லாம் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று ஓதுங்கள் என்று கூறி அனுப்பி விடுவார்களாம். அதே போல இந்த தடவையும் நடந்து விடுமோ என்று தயக்கத்துடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். தந்தையே, எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. அடுப்பெரிந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. பிள்ளைகள் பசியால் மயங்கி விழுகின்றார்கள். மனிதனுடைய பசியை போக்கக்கூடியவாறு ரிஸ்கை ஏதாவது எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டார்கள். இந்த தடவை திக்ராக வேண்டாம், ஏதாவது பொருளாக தாருங்கள் என்றார்கள். இன்னும் பஹ்ரைனில் இருந்து அதிகமான கனிமத் பொருள்கள் வந்திருக்கின்றனல்லவா, அதிலிருந்து எமக்கு கொடுங்கள் என்று மிகவும் பணிவாக கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடித்த போதும் கூட இந்த அளவுக்கு அளவில்லை, அவ்வளவு அழுதார்கள். பெண் பிள்ளைகள் அழுவதை எவராலும் தாங்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் இரக்கமானவர்கள். தன்னுடைய மகள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுவதை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நபி அவர்கள் மகளை கட்டிப்பிடித்து கொண்டு சொன்னார்களாம், அருமை மகளே, என்னிடம் கனிமத் பொருள்கள் இல்லாமல் ஆடுகள் சில இருக்கின்றது. அதிலிருந்து ஐந்து ஆட்டை தருகின்றேன். இல்லையெனில் உன்னுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றக்கூடிய, இன்னும் சுவர்க்கத்தில் இருந்து அல்லாஹ் இறங்கி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு திக்ரினை கற்றுத்தரட்டுமா என்றும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு ரகசியமாக வந்து கற்றுத்தந்துவிட்டு சென்றது. எது வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்டபோது பொருள்கள் எதுவும் எனக்கு வேண்டாம், என்றும் அழியாத மற்றும் அல்லாஹ் இறங்கி வந்து உதவக்கூடிய அந்த வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள், அது போதும் என்றார்கள். இந்த சம்பவத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த திக்ர் யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயாசல் கூவத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாக்கீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயாசல் கூவத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாக்கீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். யா அவ்வலல் அவ்வலீன் வயா ஆஹிரல் ஆஹிரீன் வயாசல் கூவத்தில் மதீன் வயா ராஹிமல் மசாக்கீன் வயா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள், ஆரம்பமானவர்களுக்கெல்லாம் ஆரம்பமானவனே, கடைசியாளர்களுக்கெல்லாம் கடைசியானவனே, ஆற்றல் நிறைந்தவனே, ஏழைகள் மீது அன்பு காட்டக்கூடியவனே, அன்பாளர்களுக்கெல்லாம் அன்பாளனே. இந்த வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கற்றுக்கொண்டு வீட்டுக்கு வருகின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், போன விஷயம் என்னவாயிற்று என்று. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நான் உலக விஷயங்கள் எதையுமே எடுத்து வரவில்லை, ஆனால் ஆகிரத்தையே கொண்டு வந்து இருக்கின்றேன். மேலும் இந்த வார்த்தைகளை கொண்டு எதை நாம் கேட்டாலும் ரப்பு தருவானாம், இதனையே நான் எடுத்து வந்தேன் என்று கூறினார்கள். இதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நாட்களையும் விட சிறந்த நாள் இதுவே என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தார்களாம். இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட நல்ல மனதினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.